இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்களிலே தேவனுடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் அதிகமாய் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 36:10 நாம் வாசிக்கின்ற போது, உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் அநேகரை பார்க்கின்ற பொழுது பேரளவிலே நாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற நபர்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்பதை அறிந்திருக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாகவே அறிந்திருக்கிறவர்கள் மேல் அவருடைய கிருபை பெரிதாக காணப்படுகிறது. நாம் பரிசுத்த மார்க்கு 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் முதல் 52ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, பர்திமேயு என்ற ஒரு குருடனை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அவன் பிச்சை கேட்கிறவனாக இருந்தான். அவன் இயேசுவை அறிந்திருந்தான். இவ்விதமாய் அறிந்திருந்தான், இயேசு கிறிஸ்து ஒருவரே எனக்கு பார்வை கொடுக்க வல்லவர் என்பதை அறிந்திருந்தான். எனவே இயேசு அவ்வழியாக வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்ட போது, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அநேகர் அவனை அதட்டினார்கள். ஆகிலும் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு நின்றவுடனே அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். திடன்கொள், உன்னை அழைக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்டுக்கொண்டான். உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது, நீ பார்வை அடைவாயாக என்று சொன்னார். அவன் கண்களிலே தெளிவு உள்ளவனாக, பார்வை அடைந்தவனாக இயேசுவுக்கு பின் சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பர்திமேயு குருடனுக்குள்ளே ஒரு பெரிய நம்பிக்கை காணப்பட்டது, ஒரு பெரிய விசுவாசம் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஒருவரே எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று அவரை ஆழமாய் அறிந்திருந்தான். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் மேலோட்டமாய் இயேசுவை அறியாதபடிக்கு அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாய், அவருடைய வல்லமையை தரித்து கொள்ளும்படியாய் நீங்கள் ஆழமாய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் ஆழமாய் வேறு கொண்டு என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் அப்படி இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் அறிந்திருக்கிறார்களோ, அவர் ஒருவரே பெரியவர், அவர் ஒருவரே சர்வ வல்லவர் என்று அறிந்திருக்கிறார்களோ, அவர்கள் மீது கிருபை நிறைவாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொண்டு இருக்கும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் நீங்கள் அவரை அறிந்திருங்கள். அவருடைய கிருபை உங்கள் மேல் பெரிதாய் இருக்கும். ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.